சாட்டர்டே ஈவினிங் போல் தான் சடனாக ஒரு பிளான். சண்டே மார்னிங் வந்துட்டு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு அத்தை மாமா குட்டி தம்பி 3 பேர் வந்து பைக்கில் வந்துட்டாங்க. நானும் பெரிய பையனும் பஸ்ஸில் போயிட்டோம். 3 பஸ் மாறி மாறி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு பஸ்ஸை விட்டு இறங்கி நிற்கும் போதே அடுத்த பஸ் வந்தனால பெருசாக அந்தளவுக்கு வந்து டயர்ட்னஸ் தெரில எனக்கு. அது மட்டும் இல்லாமல் என் பெரிய பையன் கூட இருந்தனால எனக்கு பெருசாக பயமும் தெரியல, தனியாக போகிறோம் அப்படின்ற மாதிரி ஃபீலிங்கே எனக்கு இல்லை. பஸ்ஸு ஏறினோடனே சில பேர் வந்து தூங்கிடுவாங்க. அந்த கேட்டகிரி போல் என் பையன் பஸ்ஸு ஏறின உடனே தூங்கிடுறாரு. இறங்கும் போது தான் எழுப்பிவிட்டு தான் எந்திரிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு எனக்கு. நான் ஒரு 9த்தோ 8த்தோ படிக்கும் போது இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் வரணும்னு இருந்திருக்க போல இருக்குது. மார்னிங் ஒரு 7 மணிக்கெலாம் பஸ் ஏறி உட்காந்தாச்சு. அங்கே போய் கரெக்டாக ரீச் ஆகும்போது மணி 10, 10:30 இருக்கும். அத்தை மாமா 2 பேரும் கரெக்டாக வந்துட்டாங்க. அங்கே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். இட்லியும் குழம்பும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு பிளேஸாக வந்து சுற்றி பார்க்க போயிட்டோம். இந்த வீடியோலேயே நிறையா ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். நாங்கள் எந்த ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த ஊருக்கு போயிருக்கீங்களா அப்படின்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். பை.